ஆனா ஸ்ரீதர் மாஸ்டர் ஒரு நிகழ்வு நடத்துறார். 1928ல இருந்து 2024 வரைக்கும் தமிழ் சினிமால யாரெல்லாம் நடன இயக்குநர்களா இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் தோண்டி எடுத்து அவங்க யாருக்கு ஆசிரியர்களா இருந்தாங்க, அவங்க யாருடைய சீடர் வழி வந்தாங்கன்னு எல்லா நடன இயக்குநர்களையும் நினைவூட்டி அவங்கள கௌரவப்படுத்தி அவங்கள சிறப்பு செய்யற ஒரு பெரிய பணியை மாஸ்டர் செஞ்சாங்க. இது யாருமே செய்ய முடியாத ஒரு காரியம். அதை ஏன் இங்க சொல்றேன்னா, ஒரு நிகழ்ச்சினா ஏதோ செஞ்சோம், எடுத்தோம், கவுத்தோம், 4 பேரை கூப்பிட்டோம், கை தட்டினோம், கொண்டாட போத்தோம்னு இல்லாம அதுக்காக ஒரு 3 மாசம் உழைச்சு, ஒரு நிகழ்ச்சிக்கு 3 மாசம் உழைச்சு, இந்த கருப்பு கோட்டு போட்டு சுத்திட்டு இருக்க பசங்க எல்லாம் அந்த 3 மாசம் தூங்கவே கிடையாது. பார்க்க எல்லாம் குட்டி குட்டி பசங்களா இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அவ்வளவு அறிவு, அவ்வளவு ஆற்றல் இருக்கு. இவங்க எல்லாரையும் வச்சு மாஸ்டர் ஒரு நிகழ்ச்சிக்கு அவ்வளவு உழைக்கிறாருன்னா, இப்ப இவ்வளவு பிரபலங்கள் வராங்க, இவ்வளவு நட்சத்திரங்கள் வராங்க, இவ்வளவு பேர் வராங்கன்னா காரணம் என்னன்னா, அது காரணம் அவர் இந்த நடனம் மேல வச்சிருக்கிற காதலும் அதுக்காக அவர் போடுற உழைப்பும் தான். அதுதான் அவர் இன்னும் இளமையாவே வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுதான் இன்னும் அவர் அழகாவே வச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி மாஸ்டர்.